ලකුණු 4යි. ශ්‍රී ලංකාවට සෑහෙන අවාසිදායක පන්දු ඕවරයක් ඉන්දියාව.
Hi, welcome back. நான் கிஷோ. லாஸ்ட் டைம் Srilanka வில் நடந்திருந்த இந்தியா vs Srilankaவுக்கான லாஸ்ட், அதாவது 3வது ஓடிஐ மேட்ச் பார்க்க நான் போயிருந்தேன். அந்த டைமில் நிறைய சுவாரஸ்யமான விஷயம் நடந்துச்சு. ஸோ நான் கோலியை ஃபைனலி செகண்ட் டைம் நேரில் பார்த்தேன். அதுவும் ரொம்ப பக்கத்துலேயே பார்த்தேன். ஏன்னா இந்த மேட்ச் பார்க்க போனது வந்து இந்தியன் டீம் இருந்த அந்த பெவிலியனுக்கு பக்கத்தில் தான் நான் டிக்கெட் எடுத்திருந்தேன். டிக்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை காசுப்படி 2000 ரூபாய். ஸோ அப்படி டிக்கெட் எடுத்து நான் மேட்ச் ஆரம்பிக்க முன்னமே அங்கே போயிட்டேன். 2:30 மணிக்கு மேட்ச் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து 1 மணிக்கு அந்த ப்ராக்டிஸ் செஷன் எல்லாம் பார்த்துடலாமே அப்படிங்கிறதுக்காக வெள்ளனாக போயிருந்தேன். ஸோ நிறைய கிரிக்கெட் பிளேயர்ஸ், அதாவது நம்ம ஃபேவரட்டான இந்தியன் கிரிக்கெட் பிளேயர்ஸ் நிறைய பேரை நேரில் பார்க்கக்கூடிய சான்ஸ் எனக்கு கிடைச்சி. மேட்ச் எங்கே நடந்துச்சு, எப்போ எல்லாமே நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஸ்டேடியத்துலேருந்து ஒரு மேட்சை பார்க்கும்போது என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Virat, Virat, love you.
வேர்ல்டில் எங்கே போனாலும் கோலிக்கான சப்போர்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, இது சும்மா ஆரம்பம் தான், போக போக பாருங்கள் எவ்வளோ பயங்கரமாக இருக்க போகுது அப்படின்ட்டுன்னு.
பண்டு குட்டி சூப்பர்ரா சூப்பர் பரக் பாய் love Kohli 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 Bhaiya Kohli.
என்னோட இப்போ யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாருங்கள். இந்தியன் டீமுக்கு ரொம்ப வருஷமாக சப்போர்ட் பண்ணுற அந்த தீவிரமான ஃபேன்ஸ் கூட தான் இப்போ நான் இருக்கேன்.
மேட்சோட ஸ்டார்ட்லேயே என்னை வந்து டிவியில் காட்டினாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நான் இருந்த ஏரியாவில் வந்து எல்லாருமே இந்தியன் ஃபேன்ஸாக தான் இருந்தாங்க. நான் மட்டும் தான் Srilanka ஃப்ளக்கோடு இருந்தேன். அப்போது கேமராமேன் வந்து என்கிட்ட பேசி இப்படி ஃப்ளக்காக ஆட்டுங்க, வீடியோ எடுக்கிறேன் எல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் அவங்க வீடியோ எடுத்தாங்க. அதை நான் கிரவுண்டில் இருக்கும்போது நான் ஸ்டேடியத்தில் ஸ்க்ரீனில் பார்த்தேன். இப்போது செகண்ட் இன்னிங்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இதில் என்ன ஒரு ஸ்பெஷலான விஷயம்னா, எப்படி ஃபஸ்ட் இன்னிங்ஸில் என்ன டிவியில் காட்டினாங்களோ அதே மாதிரி இந்த இன்னிங்ஸ்லேயும் நான் வந்து டிவியில் வந்தேன்.
පන්දුවේ විකට්ටුවක් ලබා ගැනීමටත් ඔහු උනන්දුවක් දක්වනවා.
ஸோ அந்த கிளிப் வந்து இப்போ போடுறேன் பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு.
ෂෝට් ෆයින් එකේ පන්දු රකින්නාට පන්දුව නිසි ආකාරයෙන් රැක ගැනීමට අවසර ලැබෙන්නේ නැහැ. ලකුණු 4යි. Sri ලංකාවට සෑහෙන අවාසිදායක පන්දු ඕවරයක් ඉන්දියාව.
ஃபஸ்ட் மேட்ச் பார்க்க வந்தப்போ என்னோடய ஃபோட்டோஸ் வந்து Rcb டீமோட ஃபேன் பேஜ்லலாம் ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி இந்த மேட்ச்சில் பார்த்தோன்னே என்னை டிவியில் வேறு காட்டிட்டாங்களா. ஸோ அந்த ஃபீலிங் வந்து எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. ஆனால் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. என்னமோ ரொம்ப என்னமோ சாதித்த மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சுன்னா பார்த்துக்கங்களேன். கோலியோட பேட்டிங்கை வந்து க்ரௌடோட என்ஜாய் பண்ணிக்கிட்டு செம்மையாக பார்த்துட்டு இருந்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி கோலி வந்து இந்த மேட்ச்சில் குயிக்காகவே அவுட் ஆகிட்டார். ஸோ ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு ரொம்ப. ஸோ ஃபைனலி இந்த மேட்ச்சில் வந்து Srilanka வந்து 110 ரன்ஸ் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருந்தாங்க. வின் பண்ணதும் இல்லாமல் அவங்க வந்து 2-0 அப்படிங்கிற மாதிரி இந்த ஓடிஐ சீரீஸை வின் பண்ணியிருந்தாங்க.
மேட்ச் முடிய பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் டீமோட பேட்ஸ்மேன் குசல் மெண்டிஸ் வந்து விராட் கோலி அணிஞ்சிருந்த அந்த அவரோட டீம் ஜேர்சியை வந்து சைன் பண்ணி அவர் ஞாபகார்த்தமாக வாங்கிட்டார். ஸோ ஃபைனலி இந்த ஓடிஐ சீரீஸை வின் பண்ண ஸ்ரீலங்கன் டீமுக்கு வந்து என்னோட வாழ்த்துக்கள்.